அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே பிரம்மன் எழுதிய தலைவிதி இதுதாங்க. இதை யாராலும் மாற்ற முடியாது. அந்த வகையில இந்த புத்தாண்டில் விருச்சக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது, குறிப்பா இந்த புத்தாண்டினுடைய ஆரம்பத்தில் ரிஷபராசியில் குரு பகவான் வக்ரகதியிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், உங்களுடைய ஜென்ம ராசியில் புதன் பகவானும், தனுசு ராசியில் சூரியனும், மகர ராசியில் சுக்கிரனும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே விருச்சக ராசியை சேர்ந்தவர்களுக்கு குடும்பம், தொழில், வியாபாரம், சேமிப்பு, காதல், திருமணம், நட்பு, கல்வி என அனைத்து விதத்திலுமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சக ராசியை சேர்ந்த விஷாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசி சுக்கிரனும் சனியும் பஞ்சமஸ்தானத்தில், அதாவது ஐந்தாம் இடத்தில் ராகுவும், சகாயஸ்தானமான ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் குருவும், பாக்கியஸ்தானமான ஐந்தாம் இடத்தில் நீச்ச செவ்வாய் வக்ரகதியிலும், லாபஸ்தானத்தில் கேதுவும் நிலை கொண்டுள்ள தருணத்துல தான் இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்குதுங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் விருச்சகராசினியர்களுக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகுவும் சனி பகவானுடன் இணைகிறாரு. அதே தருணத்துல கேது சிம்ம ராசிக்கு பிரவேசிக்கிறாரு. மே மாதம் பதினோராம் தேதி குரு பகவான் அஷ்டமஸ்தானமாகிய மிதுனத்திற்கு மாறுகிறாரு. இதனால விருச்சகராசினியர்களுக்கு இந்த புத்தாண்டு முதல் மூன்று மாத கிரக நிலைகள் அனுகூலமாக இல்லைங்க. வருமானத்திற்கு குடும்பத்தை நடத்துவதற்கு நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டியிருக்கும். ஏதாவது ஒரு விதத்துல செலவுகள் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இந்த செலவுகளை சமாளிக்க கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதால் கூடுமான வரைக்கும் தேவையில்லாத அனாவசிய செலவுகளை குறைத்து கொள்வது மிக மிக நல்லது என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. வருமானத்திற்குள் குடும்பத்தை நடத்துவதற்கு நீங்கள் மிகவும் பாடுபட வேண்டியிருக்குங்க. அடிக்கடி ஏதாவது ஒரு உபாதை ஏற்பட்டு கொண்டே இருப்பதால மருத்துவ செலவுகளை உங்களால் தவிர்க்க இயலாதுங்க.
குடும்பத்தாருக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது. நெருங்கிய உறவினர்களுக்குள் பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் குறையுங்க. சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில் நிலை கொண்டிருப்பதால் சுலப செலவுகள்ல பணம் விரயமாகும். சிறு காரியங்களுக்கு கூட அதிகமாக சிரமப்பட வேண்டி இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ள பிள்ளை அல்லது பெண் ஒருவருக்கு அலுவலகத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதால மன அமைதி பாதிக்கப்படுங்க. திருமண முயற்சிகள்ல சிறு பிரச்சனையும் குழப்பமும் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமையுங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சகராசினருக்கு வேலையில் சேர உத்தரவு வருங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு வருடமாகவே இந்த புத்தாண்டினுடைய இரண்டாம் பகுதி அமைஞ்சிருக்குது. அதே போல் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சகராசினியர்கள் மே மாதம் பத்தாம் தேதிக்கு முன்னரே அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லதுங்க. காரணம், மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாவதால் தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. அதனால் முன்கூட்டியே அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு திருமணத்தை செய்து முடிப்பது நல்லது. அதே போல் காதல் திருமணம் செய்பவர்கள் அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கும் மே மாதம் பத்தாம் தேதிக்கு முன்னரே இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி காண்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. விருச்சக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் புத்தாண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதியும் பணிகள்ல உற்சாகமும் மேலிடுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு மனதில் அமைதியை அளிக்குங்க. சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அதே போல் உங்களுடைய ராசிக்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி அன்று ஏற்கனவே அர்த்தாஷ்டகத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவானுடன் ராகு இணைவதால நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பல பிரச்சனைகள் உருவாகுங்க. நெருங்கிய பழகிய சக ஊழியர் ஒருவரால் வீண் பழி ஏற்படக்கூடும். அது உங்களுடைய எதிர்கால நலனை பாதிக்க கொடுங்க. அதனால் கவனம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம விருச்சக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் ஏற்பட்டுள்ள கிரக கூட்டணியால மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் இந்த வருடத்தில் சமாளிக்க வேண்டி இருக்குங்க. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை திடீரென அதிகரிக்கும். இது உங்களுக்கு பண பிரச்சனையை ஏற்படுத்துங்க. வங்கிகளில் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைப்பது சற்று கடினம்தாங்க. இத்தகைய சோதனையான தருணத்துல கூட்டாளிகளும் சில தொழில்களிலும் சேர்ந்து கொண்டு பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. இந்த நிலை மே மாதம் பத்தாம் தேதி வரை நீடிக்குங்க. அதன் பிறகு பிரச்சனைகளுடைய கடுமை குறைய ஆரம்பிக்கும். இந்த முன்னேற்றம் வருடம் முடியும் வரை நீடிக்குதுங்க. இக்காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள ஏற்ற ஒரு காலகட்டமா அமை இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல விருச்சக ராசி சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த புத்தாண்டில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டம் அதிக நன்மைகளை இயலவில்லைங்க. கலைத்துறைக்கே உரித்தான போட்டிகளும் பொறாமையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை தடை செய்யுங்க. வருமானம் குறையும், மக்களிடையே செல்வாக்கு பாதிக்கப்படுங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு வருமானம் குறையுங்க. பொறாமையும் கவலையை அளிக்கும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் அரசியல் துறையினருக்கு இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி அர்த்தாஷ்டக ராசியில் உள்ள சனி பகவானுடன் ராகு சேரும் வரையில் கட்சியில் ஆதரவு செல்வாக்கு நிலைத்து நிற்குங்க. அதன் பிறகு தொண்டர்களிடையே செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த புத்தாண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கிரக நிலைகளின்படி இந்த காலகட்டம் படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. பாடங்கள்ல மனம் படியுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்குங்க. தேர்வுகள் மட்டுமின்றி விளையாட்டு மற்றும் பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் முன்னணியில் திகழ இருக்கீங்க. இந்த தருணங்களை நாட்களில் நண்பர்களுடன் விழிப்பில் வெளியூர்களுக்கு செல்வது, நீண்ட தூரம் நீண்ட தூரம் வாகனங்களை ஓட்டுவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டுங்க. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் எடுத்து காட்டுது. இந்த தருணங்கள்ல விவசாயத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படுங்க. விளைச்சல் திருப்தி தருங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னு அவற்றை அடைத்து நிம்மதி பெறுங்க. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு புத்தாண்டு பிறக்கும் தினத்திலிருந்து மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு ஊதிய உயர்வும் கிடைக்குங்க. பொறுமையாக நிதானமாக இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்துதுங்க. விருச்சக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு, ராகு, சனி ஆகியோருக்கு பரிகாரம் செய்வது நல்லதுங்க. அதே போல ஏழைகளுக்கு உணவளிப்பதும் மருத்துவ சிகிச்சை உதவுவது, பசுக்களுக்கு உணவளிப்பது கைமேல் பலனளிக்கும்.